இந்தா இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்களா, இதுதாங்க போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போய் அவர் வழுக்கி விழுந்து ஃபிக்ஸ் வந்து இறந்து போன அஜித்குமார். நம்ப முடியுதா? யோசிச்சு பாருங்க. மாட்டடிக்கிற மாதிரி மாட்டு தொழுவுல கெட்டி போட்டு கண்ட மணிக்கு அடிச்சிருக்காங்க. அந்த மனுஷன் எந்த லெவலுக்கு அந்த இடத்துல வலி அனுபவிச்சிருப்பாருன்னு பாருங்க. மூணு தடவை அவர் வாயில மிளகா பொடியை போட்டு உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு பைப்பு கம்பியெல்லாம் வச்சு சர மாதிரி அடிச்சிருக்காங்க. எவ்வளவு பாவம் யோசிச்சு பாருங்களேன். போலீஸ்காரங்கன்னா அவங்க தான் எல்லாமே வாங்க, என்னமோ எல்லாரும் சட்டத்தை தன்னோட கையில எடுத்துக்கிறீங்க. அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டு போல, ஸ்டேஷனுக்கு கூட்டு போகாம அந்த மாட்டு தொழுவுல, அதாவது மடப்புரம் அம்மன் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மாட்டு தொழுவுல வச்சு கெட்டி போட்டு அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த உண்மை மட்டும் வெளியே வரலன்னு வைங்களேன், போலீஸ்காரங்க கொடுத்த எஃப்ஐஆர் தான் உண்மைன்னு சொல்லி நம்மளே நம்பியிருக்க வேண்டியதாங்க. ஏன்னா போலீஸ்காரங்க கொடுத்த எஃப்ஐஆர் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரை வந்து அடிச்சாங்க துன்புறுத்துனாங்கன்னு ஒரு இடத்துல கூட மென்ஷன் பண்ணல. அதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா, எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணாரு, தப்பிக்க முயற்சி பண்ணும்போது கீழே விழுந்து அதே இடத்துல ஃபிக்ஸ் வந்து உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படிங்க இவ்வளோ பெரிய விஷயத்தை இப்படி அசால்ட்டா ஒரு பொய்யா, அதுவும் எஃப்ஐஆர்ல போய் இவ்வளோ பொய்யா எப்படிங்க உங்களால போட முடியுது? என்னால சத்தியமா ஒண்ணுமே புரிஞ்சுக்கவே முடியலங்க. நம்ம தமிழ்நாட்டுல என்னதான் நடக்குது? பெரிய பெரிய அரசியல் தலைவர் எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. கண்டனம் தெரிவிச்சா என்னங்க ஆக போகுது? இதே மாதிரிதான் ஸ்டெர்லைட் பிரச்சனை நடந்துச்சு, இதே மாதிரிதான் சாத்தான்குளம் பிரச்சனை நடந்துச்சு. இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பேர்ல கூட்டு போய் இப்படி துன்புறுத்துறாங்களா? என்னங்க நடக்குது நம்ம நாட்டுல? எனக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க, இவரை இப்படி தனியா கொண்டு போய் உண்மையை வர வைக்கிறதுக்காக மிளகா பொடியெல்லாம் அள்ளி போட்டு தண்ணி கூட, அதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட குடிக்காம ஒரு மாட்டடிக்கிற மாதிரி கொடூரமா இவரை அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. ஓப்பனா சொல்றேன், கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யாருக்காக பண்ணணும்? இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஆள் இருக்காங்க அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். ஏன்னா யாரோ ஒருத்தர் கொடுக்குற ப்ரெஷர்னால தான் இவங்க இவரை போட்டு இந்த லெவலுக்கு அடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நகை யாரோடது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது தான் இப்போ மக்களோட கேள்வியா இருக்குங்க. இது போக பிரேத பரிசோதனை பண்ணியிருக்காங்க. யாரு? அஜித்குமாரோட உடலை. அந்த உடல்ல பிரேத பரிசோதனை பண்ணும்போது அவங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன தெரியுமா? இவருடைய பிறப்புறுப்புல மிளகா பொடியை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குங்க. எவ்வளவு கேவலமான விஷயம் பாருங்களேன். ஒரு பையன் அவனோட பிறப்புறுப்புல மிளகா பொடியை போட்டு அந்த லெவலுக்கு அவனை துன்பப்படுத்தி, போலீஸ்காரங்களுக்கெல்லாம் என்ன கடவுள் நினப்பா, அந்த லெவலுக்கு அந்த பையனை போட்டு துன்புறுத்தி கொண்டிருக்கீங்களே, நாளை பின்ன மக்கள் எப்படிங்க உங்களை நம்பி ஒரு கேஸ் கொடுக்கறதுக்கோ ஒரு பிரச்சனைக்கோ உங்களை நம்பி எப்படிங்க வருவாங்க?
ஏற்கனவே சாத்தான்குளம் விஷயத்துல தான் போலீஸ் மேல அவ்வளோ பேரும் கெட்ட பேர் ஆச்சு. இந்த ஆட்சியில தான் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ திரும்ப இந்த மாதிரி ஒரு லாக்அப் மரணம் வந்துருக்கு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினுமே அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அது போக நிறைய கட்சி தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா என்னதான் தெரிவிச்சாலும் என்னங்க, அவருடைய ஃப்ரெண்டு வினோத்குமார் அவர் தான் வந்து ஐ விட்னஸ். அவர் பார்த்த வரைக்கும் என்ன சொன்னார்னா, இவனை போட்டு சர்ற மாதிரி அடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேல இவன் அன்கான்சியஸ் ஆகி இவன் பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சுட்டு, ரத்தம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த அடி அடிச்சாங்க. அது போக மிளகா பொடியை வாயில போட்டு அடிச்சாங்க. ஆனா அவன் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமைக்கு அவன் போயிட்டான். ஏன்னா அடிச்சு அடிச்சு அவன் ரொம்ப அன்கான்சியஸாவே போயிட்டாரு அஜித்குமார். இவங்கெல்லாம் ரொம்ப அடிச்சதுல அவன் ரொம்ப அன்கான்சியஸாவே ஆயிட்டான். திடீர்னு தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டான். தண்ணியை கொண்டு போய் யாருமே கொடுக்கல, உனக்கு தண்ணியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அது போகவும் போட்டு சர்றா மாதிரி அடிச்சாங்க. ஒரே ஒரு விக்கல் எடுத்தான். அந்த விக்கல் எடுத்துட்டு அதே இடத்துல அவன் வந்து மயங்கி விழுந்துட்டான். உடனே இவனை தூக்கிட்டு போனோம், கடைசியில பார்த்தா இறந்துட்டாங்கன்னு வருது. ஸோ இதுதான் உண்மையா நடந்தது. ஐ விட்னஸே இருக்காங்க. அது போக அந்த வீடியோவே லீக் ஆயிட்டுங்க. நீங்க ஸ்டார்டிங்ல பாத்தீங்க பாருங்க, அந்த வீடியோவே லீக் ஆயிட்டு. இப்பவும் இப்படிலாம் ஒரு எஃப்ஐஆரை போட்டு ஏமாத்துறாங்களா? மக்கள்லாம் முட்டாளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? எனக்கு அந்த ஒரே ஒரு கேள்வி தாங்க, மக்கள் எல்லாத்தையும் இவங்க முட்டாளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இப்படி ஒரு பொய்யான எஃப்ஐஆரை போய் ரெடி பண்ணியிருக்காங்களே. நம்ம தமிழ்நாட்டோட கோர்ட்டுக்கும் ஜட்ஜஸ்க்கும் ரொம்பவுமே மதிப்பு கொடுக்கணுங்க. ஏன்னா அவங்க சர்ற மாதிரியே கேள்வி கேட்டிருக்காங்க போலீஸ்காரங்களை, எப்படி நீங்க இந்த லெவலுக்கு பண்ணலாம் வைக்கலாம்னு சொல்லி பயங்கரமா தமிழ்நாடு அரசையும் கேள்வி கேட்டிருக்காங்க. அது போக இந்த போலீஸ்காரங்களையும் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ மக்கள் என்னன்னா, இவங்களை வெறும் சஸ்பெண்ட் மட்டும் பண்ணியிருக்கீங்க, அது போக ஒரு போலீஸை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இவரை எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்? இப்படி ஒரு லாக்கப்ல வச்சு ஒருத்தனை கொலை பண்ற லெவலுக்கு ஆயிருக்கு, இவங்களை வந்து வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க. இது போக அந்த சஸ்பெண்ட் ஆன ஆறு பேரோட மனைவி வந்து கையில குழந்தைகள் எல்லாம் வச்சுட்டு போராட்டம் பண்றாங்க. அவன் புருஷன் என்ன தியாகியாங்க? எனக்கு அதான் புரியல. அவன் என்னமோ நம்ம தேசத்துக்காக ஜெயிலுக்கு போற மாதிரி இவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் என்ன தியாகியா? இல்லை நான் கேட்கிறேன், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரிலங்க. அந்த லெவலுக்கு கேவலமா நம்ம நாடு போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அது போக இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டேன், அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், போய் பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் இந்த கேஸோட அப்கமிங் அப்டேட்ஸ், வேற இன்னும் நிறைய கேஸோட அப்கமிங் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் டெலிவரி பண்ணிக்கிட்டே இருப்பேன். லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.